பிரதர், நான் கடைசியாக சொல்லியிருப்பேன் உங்களுக்கு மெடிசன் வாங்கிட்டு நான் மற்ற கஸ்டமர் சொல்லிடுறேன் சொல்லிட்டு. நான் நிறைய பேர் கேட்டது நான் சொல்லிவிட்டேன் பிரதர். ஒரு சிலர் மெடிசன் எதுன்னு தெரியல சொல்கிறாங்க, என்னென்ன மெடிசன் வாங்கணும்னு சொல்லிட்டு. நான் நிறைய பேர் நான் உங்கள் மெடிசன் சொல்லியிருப்பேன். ஏன்னா ஒரு சிலர் அது கோழியே கம்மி 20 கோழி 30 கோழி வளர்க்குறேன்னு சொல்கிறாங்க வீட்டு தேவைக்கு. ஆனால் அதுவே அவங்களுக்கு இறக்குது, நோய் தாங்க மாட்டேங்குது அப்படிலாம் சொன்னாங்க. அதுக்கு நான் உங்கள் மருந்தை சொல்லி அனுப்பிச்சிருப்பேன் நான். ஒருத்தர் சொன்னார் நான் வாங்கினேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வாங்கினா சளி மருந்து இம்யூனிட்டி பூஸ்டரும். அதுமாரி பிரதர் நான் வாங்கி நல்லா தான் இருந்தது. நான் டிவாரிங் யூஸ் பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு கோழிக்கும் மாட்டுக்கும். அதுமாதிரி இந்த ஃபவுல் பாக்ஸ் ammai மருந்தும் கோழிக்கு முதல்ல எனக்கு வரல, ammaiக்கு இப்போ தான் அதை யூஸ் பண்ணேன். அதுக்கு முன்னாடி கன்றுக்குட்டிக்கு யூஸ் பண்ணும்போது நல்லா இருந்தது பிரதர். நம்ம பக்கத்துலேயே கன்றுக்குட்டி வந்தது, அவங்களுக்கு உடம்பு கன்றுக்குட்டி ஃபுல்லாகவே புண்ணாயிடுச்சு. ஆனால் நம்ம கன்றுக்குட்டி வந்தது 2 புண்ணு தான் இருந்தது. நீங்கள் சொன்ன உடனே என் மேலே தடவி விட்டேன். தடவி விட்டு மற்ற எந்த இடத்துலையும் புண்ணு வரல. தடவி விட்டோன்னே அந்த புண்ணும் டக்குன்னு ஆறி போச்சு. ஆனால் பெஸ்ட்டாக இருந்தது பிரதர். கடையில் போய்ட்டு வேணதோட இதுமாரி சரியாக இருக்குமா எனக்கு தெரியல. நல்லா பெஸ்ட்டாக இருந்துச்சு. நான் ரொம்ப பயந்துட்டேன் அந்த கன்றுக்குட்டி பார்த்துட்டு. ஏன்னா உடம்பு ஃபுல்லாக புண்ணு புண்ணாயிடுச்சுன்னா கொஞ்சம் தேறதுக்கு கஷ்டமான்னு சொல்லிட்டு. ஆனால் உங்கள் மருந்து நான் கொடுத்தேன். அந்த ரெண்டு வீங்கி போய் 2 இடத்துல வெடிச்சிச்சு அப்படி ரவுண்ட் ரவுண்டாக வெள்ளை மாரி கிளம்பி சரியாயிடுச்சு உடனே. நல்லா இருந்துச்சு பிரதர், பெஸ்ட்டாக.
கோழி, sandaiseval, ரேசிங் புறாக்களுக்கு நோய் வந்தாதான் மருந்து தேடுறீங்க. வருமுன் காப்போம். KRM herbal medicine.